Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ நலபாகம். தயிர் சோறு ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். தயிர் சோறு வந்து ஈவினிங் வரைக்கும் புளிக்காமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸோட எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், புரட்டாசி மாதத்துக்கும் ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவு நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசியும் எடுத்துக்கலாம். அதை நல்லா ஒரு ஒரு முறை மட்டும் நல்லா தண்ணி ஊற்றிட்டு அரிசியை கழுவி வடித்து எடுத்து வச்சிடலாங்க. திருப்பி தண்ணி சேர்த்துட்டு ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மண் சட்டியில் செய்கிறேன், நீங்கள் நார்மல் பாத்திரத்துலேயும் சமைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரிசி ஊறினதுக்கு பிறகு தண்ணி சூடேறுற வரைக்கும் தண்ணி அரிசி இருக்கட்டுங்க தண்ணியில். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை களைஞ்சு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போது அரிசியை சேர்த்துட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். நல்லா உப்பு போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. சாதம் நல்லா வேகணும். இப்போ நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வரைக்கும் நல்லா வேகும். நம்ம கணக்காக அரிசி தண்ணி ஊற்றி இருக்கிறதுனால கரெக்டாக வெந்து வந்திருக்கும். ஏன்னா தயிர் சாதன்றதுனால எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்க வேண்டாம், ஏன்னா வடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா சாதம் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற பதம் வரைக்கும் வெந்து வந்துடணும். இப்போ நல்லா அப்படி வெந்ததுக்கு பிறகு இதில் ஒன்றரை டம்ளர் அளவு காய்ச்சிய பால் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு டம்ளர் அப்போ அரிசிக்கு மொத்தம் அஞ்சரை டம்ளர், நாலு டம்ளர் தண்ணி, ஒன்றரை டம்ளர் பால். இது கரெக்டான அளவு. பாலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் சாதம் நல்லா குழஞ்சி வரணும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இறுகி கெட்டியாக சாப்பாடு வரும்போது கரண்டியை வச்சு நல்லா குழச்சி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது சாதம் வந்து நல்ல ஒரு வெண்ணெய் மாதிரி வரும். நல்லா கரைச்சி க கரைச்சி விடுங்க. ரொம்பவும் அப்படியே ரொம்ப நைஸாக ஆகிடாது, ஓரளவு நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் சாப்பாடு. இப்படி எடுத்து இப்படி கரண்டியில் இப்படி போட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக விழுகணும். இப்போ சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ரொம்ப சுட சுட இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு ஆறின பிறகு ஒரு குழிக்கரண்டி தயிர். இப்போ நம்ம எடுத்த அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்பு அளவு அந்த டம்ளர்லேயே வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அவ்வளோதான், அதுக்கு மேலே தயிர் சேர்க்க வேண்டாம்.
இப்போ தயிரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு அரை டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா உளுந்தெல்லாம் செவந்த பிறகு விதை எடுத்துகிட்டு கீரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக திருகி சேர்த்துக்கலாம். பெருங்காயப்பொடி ஒரு துளி அளவு. இதெல்லாம் நல்லா செவந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேருங்க. கருவேப்பிலை ரொம்ப மொட மொடன்னு பொரியாமல் அந்த சூட்டில் மட்டும் எண்ணெயில் பட்டால் போதும். இப்போ இதை சாதத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே அடியோடு அந்த சூட்டு எண்ணெயை கிளறாதீங்க, அப்படியே மேலே பரப்பி விடுங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவிட்டு இப்போ கிளறி விடலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம ட்ராவலிங்க்கும் நல்லாயிருக்கும். நைட்டு வரைக்கும் கூட த சாப்பாடு வந்து புளிப்பு வராது. ஏன்னா பால் கொஞ்சம் நம்ம சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. லன்ச் பாக்ஸுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சோறு வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.